Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. இந்த வசனம் இயேசு சொல்றார். அவர் ஒரு மேய்ப்பன். மேய்ப்பனுக்கு ஆடுகள் இருக்கிறது. அந்த மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு அவைகள் செவி கொடுக்கிறது. அந்த மேய்ப்பன் ஜீவ வார்த்தைகளை பேசுகிறான். அந்த மேய்ப்பன் ஆடுகளை பார்த்து ஜீவ வார்த்தையே பேசிட்டு போறான். அந்த ஜீவ வார்த்தைக்கு செவி குத்துக்கிட்டே போகுது. அதுதான் அவருடைய ஆடுகள். யோவான் பத்து இருபத்தி ஏழு. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. இயேசுவுக்கு பின் செல்ல வேண்டும். அப்போ என் ஆடுகள் ஒரு, அப்போ இன்னொருத்தனுடைய ஆடும் இருக்குது. நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்கிறார்னு சொல்றார் இயேசு. இந்த உலகத்து ஒரு கெட்ட மேய்ப்பன் இருக்கிறான். ஆமா, அவனுடைய ஆடுகள் அவனுக்கு செவி கொடுக்கிறது. அவன் யார்? இந்த உலகத்தின் அதிபதி. அவனுக்கு பேரு பிசாசு. கெட்ட மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன். இந்த உலகத்தில் ரெண்டு கூட்டம், இருள் இருளின் ஜனங்கள், வெளிச்சத்தின் ஜனங்கள், ஒளியின் ஜனங்கள். தேவன் ஒளியாயிருக்கிறார். அப்போ என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. அப்போ இயேசுவுக்கு பின் செல்றவன் ஜீவ வார்த்தை, ஜீவ சத்தம். ஆதாமுக்குள் பிறந்தவன் பிசாசு சத்தம், நன்மை தீமை அறியத்தக்க சத்தம், மரண சத்தம் அதுக்கு பேரு. வியாதி, சாபம், மரண பிசாசுக்கு பின் செல்றது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிற வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார் பாருங்க. யோவான் யோவான் பத்துல, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஜீவனையே கொடுக்கிறான். அப்போ பிசாசு கெட்ட மேய்ப்பன், அவனுடைய ஜனங்களுக்கு ஜீவனை அல்ல மரணத்தையே கொடுக்கிறான். ஏன்னா அவன் மரணத்துக்கு தான் அதிபதி. இயேசு ஜீவாதிபதினு சொல்லப்படுகிறது. ஜீவனா ஜோயே, எல்லா நன்மைகளையும் தொகுப்பை கொடுக்கிறாரு. பிசாசு மரணத்துக்கு அதிபதி, எல்லா தீமைகளையும் தொகுப்பு. பாவம் ஒரு தீமை, அநீதி, சுயநீதி, அநீதி, கண்களின் இச்சை, மாம்ச இச்சை, ஜீவனத்தின் பெருமை, எல்லாமே அநீதியான காரியங்கள். பாவம், சாபம், அக்கிரமம், அநியாயம், கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு எல்லாம் பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ கெட்ட மேய்ப்பனுக்கு பின்னாடி போறியா, நல்ல மேய்ப்பனுக்கு பின்னாடி போறியா? இத சொல்றாரு யோவான் பத்து இருபத்தி ஏழு, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. அப்போ இயேசுவுக்கு பின் சென்னா ஜீவ மார்க்கத்துல போனோம். அந்த ஜீவன்ல தேவ நீதித்துவத்தில் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தமேகுது. பிசாசுக்கு பின்ன நன்மத்தை அறியத்தக்க மார்க்கம், நல்லவன் கெட்ட நன்மார்க்கம் துன்மார்க்கம். ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, தேவ மகிமை அற்றவர்களாகி பாவம் செய்து எல்லோரும் வானத்துக்கே பூமியின் மேலே ஆதாம் ஏவாள் வழியா பாவம் செய்து தேவ மகிமையற்ற காரியங்கள் தான் பிசாசு. தேவ மகிமை நன்மார்க்கம் துர்மார்க்கம் சுய நீதி அநீதி. பிசாசுக்கு பின்னாடியே போய் அவன் நல்லதே செய்ய தெரியாது. அவன் திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். இந்த சொல்ற பாரு, உம் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே இன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நானோன்றாரு, திருடன்றாரு, நானோன்றாரு. திருடனாக்கா சமாதானத்தை தர்றவன், சந்தோஷத்தை, சுகத்தை, பலத்தை எல்லாத்தையும் திருடிடுவான். அப்புறம் அழிப்பான், அப்புறம் கொல்லுவான். நல்லதே கிடையாதுங்க. ஏதேன் தோழ தேவனுடைய வார்த்தையை மீறி பாவமும் மரணமும் ஒரே போராட்டம். டெய்லி இருபத்தி நாலு வாரத்தில் வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இயேசு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், அது ஜீவன்னா தேவி நீதி உயிர்த்தெழுதல் எல்லா நன்மைகளையும் தொகுப்பு. இயேசு கிறிஸ்து ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சர்வம், ஜீவ ரத்தம். அப்போ ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன். அப்போ யோவான் பத்து இருபத்தி ஏழு, என்னோடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது.
இப்போ இயேசுக்கு பின் செல்றியா, ஆதாம் தேவ மகிமையற்ற பாவம் செய்து தேவ மகிமையற்ற காரியத்துக்கு பின் செல்றியா? அப்போ அடுத்த வசனம், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஒருவனும், ஒருத்தன் இருக்கிறான் பறிக்கிறதுக்கு, அவன் பேர் பிசாசு. பிசாசு வார்த்தை கேட்டு அவனுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டா பறிச்சிடுவான். அவனுக்கு கீழ்ப்படியாம நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் வார்த்தைகளை நிலைத்திருந்தா, நிலைத்திருக்கணும். அது உன்னுடைய கடமை. கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும், இடைவிடாம கொடுக்கணும், எக்காலத்திலும் கொடுக்கணும், சோர்ந்து போகாம கொடுக்கணும். ஆமா, இல்லைன்னா எக்காலத்துல என்ன நன்மத்தையுமே சோர்ந்து போகாம கொடுப்பேன். நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுய நீதி அநீதியே காட்டிட்டு இருப்பேன், அதில் நிலைத்திருப்பேன். உடனே ஒரு வியாதி, உடனே ஒரு வறுமை, உடனே ஒரு திருறது கொள்றது சமாதானம் பிச உரிமையா வந்து திட்டிட்டு இருப்பான். ஏன் சொல்ற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை தேவ நீதி உயிர்த்ததில்லை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு இடைவிடாம கொடுக்கும்போது முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூடாம கிறிஸ்துவே தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது நீ நிலைத்திருக்கும் போது நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உனக்கு இருக்க கடவுது. அதனால என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. என்ன சத்தம்? ஜீவ சத்தம். என்ன சொல்றாரு? சபிக்கிறானா நீ ஆசீர்வதி, அதான் தேவ சத்தம். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொடுத்து ஆசீர்வதிச்சிரு. சபிக்கிறவனால உன்னை ஜெயிக்க முடியும். உன்னை சத்ருவா இருக்கிறானா அவனை சிநேகி. இயேசு ஜீவ ச ஜீவ சிநேகத்தை காட்டு. இயேசு ஜீவன் பரி உன்னை பகைக்கிறானா நீ நன்மை செய். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொடுத்து நன்மை செய். பகைக்கிறனால ஜெயிக்க முடியாது. உன்னை துன்பப்படு, நீ ஜெபம் பண்ணு. நீ ஜெபம் பண்ண வேண்டிய பரமண்டலத்தை உம்முடைய நான் உம்முடைய உம்முடைய சித்தம். நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. இயேசு ஜீவன் பரிபூர்ண தான் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு உங்களை எந்த சோதனைக்கு தீமை என்று ரட்சித்துக் கொள்வார். அப்போ யோவான் பத்து இருபத்தி என்னோடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. யோவான் பத்து இருபத்தி ஏழு. இங்கிலீஷ் என்ன போட்டுருப்பாங்க? யோவான் பத்து இருபத்தி ஏழு. My sheep hear my voice. My sheep, devil ஷீப்பா ஜீசஸ் ஷீப்பா? இயேசுவின் ஆடா பிசாசின் ஆடா? My sheep, my sheep hear my voice and I know them and they follow me. இயேசுவை ஃபாலோ பண்ண, அவைகள் என் எனக்கு பின் செல்லுகிறது. இயேசுவுக்கு பின் செல். அவர் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். பிசாசு ஆதாம் வழியா பாவம் செய்து தேவ மகிமையற்ற காரியங்களுக்கு பின் செல்லாதே. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு பின் செல்லாதே. தேவ நீதி உயிர்த்தெழுதல் ஆசுவாசம் சமாதான சந்தோஷம் உயிர்த்தெழுதல் பாவம் மன்னிப்பு ரட்சிப்பு பிதாகு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செல்லி ஃபாலோ பண்ண. Follow me. My sheep hear my voice and I know them and they follow me.
And I give them eternal life, நித்திய ஜீவன், and they shall never perish, uh, neither shall anyone uh, snatch them out of my hand. அவருடைய கையிலிருந்து ஒருவனும் பறிக்க முடியாது. நீ கிறிஸ்துவுக்குள்ளே இரு. தேவனுக்கு தனக்கு ஆதாம் ஒவ்வொரு நாள் இருபத்தி நாலு வாரத்தில் வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி நாள் இரு. அவரே திராட்சை செடி, நீ கொடி. ஒருவன் என்னிலும் என் வார்த்தையில் அவனிலும் நிலைத்திருந்தால், நிலைத்திரு, நிலைத்திரு, நிலைத்திரு. தேவன் தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்து உன்னை ஒருத்தனும் ஜெயிக்க முடியாது. பாவம் டு மரண சாபம் மரண எதுவும் பிசாசு திருட முடியாது, கொல்ல முடியாது, அழிக்க முடியாது. ஆனால் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறார். அவர் தேவ நீதி உயிர்த்தது. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதி தேவ நீதி உயிர்த்தரும் பசு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 அவருக்குள்ளே நீ நிலைத்திருக்கிறாய். பாவம் டு அசுத்தாய் ஓடிடும். பசுத்தாய் ஒரு தேவதூரா பணிவிடை செய்வாங்க. பரிசுத்த இந்த வார்த்தை கொண்டு ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரிய ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். அன்பான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளை நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் யூடியூப்ல போயிட்டு alcvellore சர்ச் பண்ணுங்க. ஒரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், இன்னொரு துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி ஏராளமான செய்திகளை கொடுக்க உலகத்தில் எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள், ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்களை என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. ஜீவ வார்த்தை அந்த இயேசு சாமன்ற வாக்கு தத்தம். அதை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு தான் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்குது. இல்ல நியூட்ரலா இருக்கிறது கிடையாது மனுஷன். உடனே பிசாசு வார்த்தை நன்மத்தை மரியத்தக்க ஏவாள் நன்மார்க்கத்தோடு சுய நீதி அநீதி தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசு திருடுறது கொண்டு தாக்கிறது முடிவு பாதாளம். ஆதாமின் சிந்தை மனம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அந்த ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கடைசி நாள் லேபில் தேவன் உங்கள் வல்லமையாய் பயன்படுத்துவார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஏராளமான செய்திகள் கொடுத்துருக்கிறேன். கடைசி நாள் லேபில் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்குது. தேவ சத்தத்துக்கு இயேசு ஜீவன் பரிவுஜீவன் கோடா கோடியா பிதாக்கு ஆதாம் வாய்நாள்லாம் உங்களுக்கு இடைவிட அசுத்தாய் பசுத்தாய் தேவதூர்கள் எல்லாம் வர கிறிஸ்து சிந்தையே இருக்க கடை. நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கேன். ஜீவ சத்தம் அது தேவ நீதி உயிர்த்த இயேசுவை வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறார். பிசாசு மரண சத்தம், பாவ சத்தம், சாப சத்தம், மரண சத்தம், தடு பாதாள சத்தம், ஆகாது போகாது விளங்காது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எனக்கு இயேசு ஜீவன் இயேசு சாமண்டவா என்னை பலப்பதுக்கு எல்லாவற்றையும் தேவி நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யத்துக்கு பிதாகுமார் ஆதாம் முழுவதுக்கு வாய்நாள் கூட இடைவு எக்காலத்து கூட அசுத்தாயத்தை பசுத்தாயிருக்கேன். கிறிஸ்து சிந்தையே இந்த செய்திக்கு ஒரு நிலையத்துக்கு ஒப்பு கொடுக்குறங்க தான் ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி ஜீவிக்கும் பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்துல எல்லா ஜீவனில் இருக்கிற எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்க. கடைசி நாள் லேபில் தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.